ஹாய் வர்ஸ், நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தா Tiruppur GK cars Mangalam road பாரப்பாளையங்க. இப்போ நம்ம கரண்ட் லொகேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தா திருப்பூர் மங்கல் ரோட்டில் பார்த்தீங்கன்னா பாரப்பாளையங்க. பாரப்பாளையத்தில் எம்பிஎஸ் தேட்டருக்கு ஆப்போசிட்டில் நம்ம நிறுவனம் அமைஞ்சிருக்குங்க. ஒரே இடத்துல 15 வருஷமா ஒரே இடத்துல இயங்கிட்டு இருக்குங்க. இப்போ நியூ வரவு அப்டேட் பார்த்துட்டு 10 வண்டி நியூ வண்டி வந்துருக்குங்க. ஒவ்வொரு வண்டியாக வீடியோக்கள் வாங்க, டீட்டெயில் ஃபுல்லாக சொல்கிறேன், வாங்க வீடியோவில் போய் பார்ப்போம். ஹாய் வர்ஸ், இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தா Tiruppur GK cars Mangalam road பாரப்பாளையங்க. இப்போ நம்ம என்ன வண்டி பார்க்குறோம் பார்த்தா ஸ்விஃப்ட் டிசைரில் ஜெட் எக்ஸ்ஐ மாடல் பார்த்துட்டு இருக்கிறேங்க. வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2012 2 ஓனர் கண்டிஷனில் வந்துடுறாங்க. முதல் பாடி லைன் பார்த்துங்க, பக்கா குவாலிட்டியாக இருக்கும். அப்படியே டயர் பாயிண்ட் காமிச்சிருங்க. நாலுமே ஆவரேஜாக இருக்கும், ஒரு 70% இருக்குங்க. ZDI top model diesel வேரியண்ட்டுங்க. அப்படியே உள்ள இன்டீரியர் காமிச்சிருங்க. லெதர் சீட் கவர் பார்த்தா நியூ சீட் கவர் போட்டிருக்காங்க. அப்படியே ஃப்ரண்ட்டில் காமிச்சிருங்க. ஏசி வந்துடுதுங்க, பவர் ஸ்டேரிங் வந்துடுதுங்க, பவர் விண்டோ வந்துடுதுங்க, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடுதுங்க. இது மாடல் பார்த்தீங்கன்னா 2012 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. என்னோட மார்க்கெட் பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்க பார்த்தீங்கன்னா வெறும் 4,25,000 கோட் பண்ணிருங்க. அதுவுமே பிக்சர் டயர் ஏசி தாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு லோனும் பண்ணி கொடுத்துடலாம். சிபில் கரெக்டாக இருந்துச்சுன்னா, ப்ரோஃபைல் கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் கட்ட வேண்டியது வெறும் 50,000 எடுங்க. இந்த வண்டி உங்க வீடு சொந்தமாக எடுத்துட்டு போங்க. நெக்ஸ்ட் நம்ம GK CARS என்ன வண்டி பார்க்குற மாதிரி ஹோண்டாயில வெர்னா பார்த்துட்டு இருக்கிற வண்டி பாடி லைன் பார்த்துங்க, பக்கா குவாலிட்டியான வண்டி, ஷோரூம் பீஸ். அப்படியே பாடி லைன் காமிச்சிருங்க, ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நாலுமே ஆவரேஜாக உங்களுக்கு ஒரு 80% இருக்குங்க. பெட்ரோல் வேரியண்ட்டு, சடான் டைப்பில் ஜம்முன்னு வண்டிங்க. அப்படியே உள்ள இன்டீரியர் காமிச்சிருங்க. லெதர் சீட் கவர் பார்த்தா நியூ சீட் கவர் போட்டிருக்காங்க. அப்படியே ஃப்ரண்டில் காமிச்சிருங்க. டாப் அண்ட் வேரியண்ட்டுங்க. ஏசி வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுது, பவர் விண்டோ வந்துடுதுங்க. ஸ்டேரிங்கில் மியூசிக் மவுண்ட் ஸ்டேரிங்கில் வந்துடுதுங்க. இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2012 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவ்ல இருக்குங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா லோ கிலோமீட்டர் வெறும் 77,000 கிலோமீட்டர் வருங்க. இதனுடைய மார்க்கெட் பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்க மாட்டேன், வெறும் 4,50,000 கோட் பண்ணிருக்கு. அதுவுமே பிக்சர் டயர் நைசிபிள் தாங்க. நேரில் வாங்க, அனுசரிச்சு கொடுக்கலாங்க. இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. இப்போ நீங்கள் சிபில் கரெக்டாக இருந்துச்சுன்னா இந்த வண்டிக்கு நீங்கள் கட்ட வேண்டிய முன்பணம் பார்த்துட்டீங்கன்னா வெறும் 70,000 எடுக்க இந்த வண்டி உங்க வீடு சொந்தமாக எடுத்துட்டு போங்க. இப்போ நெக்ஸ்ட் நம்ம GK CARS என்ன வண்டி பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா Honda City i-VTEC petrol variant பார்த்துட்டு இருக்காங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2015 சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வந்துருங்க. சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க. முதல்ல வண்டி பாடி லைன் பார்த்துங்க, ஷோரூம் பீஸ் அப்படியே இருக்கும். மதுரை நம்பருங்க. பாடி லைன் காமிச்சுங்க, பக்கா குவாலிட்டியாக இருக்கும். டயர் நாலுமே நியூ டயர், பிராண்டட் டயர் இப்போ தான் போட்டுருக்காங்க. அப்படியே உள்ள இன்டீரியர் காமிச்சிருங்க. லெதர் சீட் கவர் இப்போ தான் மாற்றிருக்காங்க. இன்டீரியலும் சரி எக்ஸ்டீரியலும் சரி பக்கா குவாலிட்டியில் இருக்குதுங்க. AC power steering power window வந்துருதுங்க. Chrome control steering chrome control வந்துருதுங்க. 2 ஏர் பேக் வந்துருது, டச் ஸ்க்ரீன் வந்துருது, ரிவர்ஸ் கேமரா வந்துருதுங்க. மார்க்கெட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 5,50,000 கோட் பண்ணிருக்காங்க. அதுவுமே பிக்சர் டயர் நேசிபிள் தாங்க. நேரில் வாங்க, அனுசரிச்சு கொடுத்துலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. சிபில் கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் கட்ட வேண்டியது வெறும் 70,000 எடுங்க. அந்த வண்டி உங்க வீடு சொந்தமாக எடுத்துட்டு போங்க. நெக்ஸ்ட் நம்ம GK CARS என்ன வண்டி பார்க்குற பார்த்தீங்கன்னா மாருதியில் பார்த்தீங்கன்னா வேக்னர் பார்த்துட்டு இருக்காங்க. மாடல் பார்த்துட்டீங்களா 2014 2 ஓனர் கண்டிஷனில் வந்துறாங்க. முதல் பாடி லைன் பார்த்துங்க, பக்கா குவாலிட்டியில் இருக்கும். டயர் ஃப்ரண்ட்ல பார்த்துட்டீங்களா நியூ டயர் பற்றி மாற்றிருக்காங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 80% இருக்குங்க. அடிபார் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாதுங்க. வண்டி பக்கா குவாலிட்டி, பெட்ரோல் வேரியன்ட். அப்படியே உள்ள இன்டீரியர் காமிச்சிருங்க.
அப்படியே ஃப்ரண்ட்லையும் பார்த்துங்க. ஏசி வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுதுங்க. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடுதுங்க. கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடுது. ஏசி ஃபுல் ஒர்க்கிங்கில் இருக்குது. இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2014 ரெண்டு ஓனர் கண்டிஷனில் வந்துருதுங்க. இதனுடைய மார்க்கெட் பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்க பார்த்தீங்கன்னா வெறும் 3,25,000 ரூபா கோட் பண்ணிருக்கு. அதுவுமே பிக்சட் நெகசிபிள், நேரில் வாங்க அனுசரிச்சு கொடுத்துலாங்க. இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துலாங்க. சிபில் கரெக்டாக இருந்தால், ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால் நீங்கள் கட்ட வேண்டியது முன்பணம் பார்த்தீங்கன்னா வெறும் 70,000 எடுங்க. இந்த வண்டி உங்க வீட்டு சொந்தமாக எடுத்துட்டு போங்க. நெக்ஸ்ட் நம்ம GK CARS என்ன வண்டி பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா ரெனால்டில் டிரைபர் பார்த்துருங்க. 7 சீட் வெஹிக்கிளுங்க. வண்டி பாடி லைன் பார்த்துங்க, பக்கா குவாலிட்டி, ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குதுங்க. முதல் பாடி லைன் காமிச்சிருங்க. பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நாலுமே ஆவரேஜாக ஒரு 90% இருக்குங்க. அடிபார் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது, டச்சப் எதுவுமே கிடையாது. உள்ள இன்டீரியல் காமிச்சிருங்க. Leather seat cover, new seat cover பற்றி மாற்றிருக்கிறாங்க. 7 சீட்டோட வெஹிக்கிள் உங்களுக்கு மைலேஜ் நல்லா கொடுக்கும். வண்டி பக்கா குவாலிட்டியில் இருக்குங்க. அப்படியே ஃப்ரண்டில் காமிச்சிருங்க. ஏசி வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுது, பவர் விண்டோ வந்துடுதுங்க, 2 வீல் ஏர் பேக் வந்துடுது, டச் ஸ்க்ரீன் வந்துடுது, ரிவர்ஸ் கேமரா வந்துடுதுங்க. இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2022 சிங்கிள் ஓனர் கண்டிஷன், இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குங்க. இதனுடைய மார்க்கெட் பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 6,50,000 ரூபா கோட் பண்ணிருக்குங்க. அதுவுமே பிக்சட் கிடையாது, நெகசிபிள் தாங்க. நேரில் வாங்க அனுசரிச்சு கொடுக்கலாங்க. இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துலாங்க. ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால் நீங்கள் கட்ட வேண்டியது வெறும் 60,000 எடுங்க. இந்த வண்டி உங்க வீட்டு சொந்தமாக எடுத்துட்டு போங்க. என்ன வண்டி பார்க்குற மாதிரி மாருதியில் பார்த்தீங்கன்னா எர்டிகா பார்த்துட்டு இருக்காங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2014 3 ஓனர் கண்டிஷனில் வந்துறாங்க. முதல் ஃபுல் வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபிட்டிங்கில் இருக்குங்க. மதுரை நம்பருங்க. வண்டி பாடி லைன் பார்த்துங்க, பக்கா குவாலிட்டியாக இருக்கும். டீசல் வேரியண்ட்டு, மைலேஜ் உங்களுக்கு 25 வரையும் கிடைக்கும். முதல் இன்டீரியருக்கு பார்த்துருங்க. லெதர் சீட் கவர் பற்றி மாற்றிருக்கிறாங்க. ஏசி வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுதுங்க. அப்படியே ஃப்ரண்டில் பார்த்துருங்க. டயர் பாயிண்ட் பார்த்துட்டீங்களா, பின்னாடி பார்த்தீங்கன்னா அப்போலோ டயர் பற்றி பிராண்டட் மாற்றிருக்கிறாங்க. ஏசி வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுது, பவர் விண்டோ வந்துடுதுங்க, 2 வீல் ஏர் பேக் வந்துடுது, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடுது. இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2014 3 ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. இதனுடைய மார்க்கெட் பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 6 லட்ச ரூபா கோட் பண்ணிருங்க. அதுவுமே பிக்சர் நைசிபிள் தாங்க. நேரில் வாங்க அனுசரிச்சு கொடுக்கலாம். இந்த வண்டி பார்த்துட்டீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு லோனு பண்ணி கொடுத்துலாங்க. இந்த வண்டிக்கு சிபில் கரெக்டாக இருந்தால் நீங்கள் கட்ட வேண்டியது முன்பணம் பார்த்தீங்கன்னா வெறும் 70,000 எடுங்க. இந்த வண்டி உங்க வீட்டு சொந்தமாக எடுத்துட்டு போங்க. நெக்ஸ்ட் நம்ம GK CARS என்ன வண்டி பார்க்குற மாதிரி மாருதியில் வந்து ஸ்விஃப்ட் பார்த்துட்டு இருக்காங்க. வண்டி பாடி லைன் பார்த்துங்க, பக்கா குவாலிட்டி, லோக்கல் நம்பர், திருப்பூர் நம்பருங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நாலுமே ஆவரேஜாக உங்களுக்கு ஒரு 70% இருக்குது. டீசல் வேரியன்ட், விடிஐங்க. அப்படியே உள்ள இன்டீரியர் காமிச்சிருங்க. இன்டீரியர் பார்த்துருங்க, உள்ள பக்காவாக இருக்குங்க. அப்படியே ஃப்ரண்டில் பார்த்துருங்க. லெதர் சீட் கவர் பற்றி மாற்றிருக்கிறாங்க. ஏசி வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுதுங்க, டச் ஸ்க்ரீன் வந்துடுதுங்க, நாலுமே பவர் விண்டோ வந்துடுது. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2012 ரெண்டு ஓனர் கண்டிஷனில் வந்துறாங்க. இதனோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 4 லட்ச ரூபா கோட் பண்ணிருக்காங்க. அதுவுமே பிக்சட் நெகசிபிள் தாங்க. நேரில் வாங்க அனுசரிச்சு கொடுக்கலாங்க. இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துலாங்க. சிபில் கரெக்டாக இருந்தால் நீங்கள் கட்ட வேண்டியது வெறும் 60,000 ரூபா கட்டுங்க. இந்த வண்டி உங்க வீடு சொந்தமாக எடுத்துட்டு போங்க. நெக்ஸ்ட் நம்ம GK CARS என்ன வண்டி பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா சவர்லெட்டில் வந்து ஸ்பார்க் பார்த்துட்டு இருக்காங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2012 ரெண்டு ஓனர் கண்டிஷனில் வந்துறாங்க. வண்டி பாடி லைன் பார்த்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியில் இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல நியூ டயர் போட்டிருக்காங்க. பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70% இருக்குங்க. உள்ள அப்படியே இன்டீரியல் பார்த்துருங்க. சீட் கவர்லாம் நியூ சீட் கவர் பற்றி மாற்றிருக்காங்க.
அப்படியே ஃப்ரண்ட்ல பார்த்துங்க, ஏசி வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுதுங்க, பவர் விண்டோ வந்துடுதுங்க, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடுது. மாடல் பார்த்தீங்கன்னா 2012 ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. இதனுடைய பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 1,25,000 கோட் பண்ணிருக்கு. அதுவுமே பிக்சட் நைஸ் தான், நேரில் வாங்க அனுசரிச்சுக்கலாம். இதே லோக்கல் கஸ்டமராக இருந்தால் நீங்கள் கட்ட வேண்டியது வெறும் 30,000 எடுங்க. இந்த வண்டி உங்க வீடு சொந்தமாக எடுத்துட்டு போங்க. நெக்ஸ்ட் நம்ம GK CARS என்ன வண்டி பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ பார்த்துட்டு இருக்காங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2010 ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. டீசல் வேரியன்ட்டுங்க. முதல் பாடி லைன் பாருங்க, பக்கா குவாலிட்டி இருக்கும். டயர் பேன் பாருங்க, நாலுமே ஆவரேஜாக ஒரு 80% இருக்குங்க. உள்ள இன்டீரியல் காமிச்சிருங்க. அப்படியே ஃப்ரண்ட்ல பார்த்துருங்க. ஏசி வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துருங்க, ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடுது, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடுதுங்க. ஏசியில் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2010 ரெண்டு ஓனர் கண்டிஷன். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 77,000 கிலோமீட்டர் தான் ஓடுது. டீசல் வேரியன்ட் வண்டிங்க. இதனுடைய மார்க்கெட் பிரைஸ் வெளியில பார்த்தீங்கன்னா எல்லாம் 2 லட்ச ரூபா கேட்பாங்க. நம்ம அவரெல்லாம் கேட்கலைங்க. வெறும் 1,75,000 ரூபா. அதுவுமே பிக்சர் ரேட் நைஸ் தாங்க, நேரில் வாங்க அனுசரிச்சு தரலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லோக்கல் கஸ்டமராக இருந்தால் நீங்கள் கட்ட வேண்டியது வெறும் 50,000 ரூபா கட்டுங்க. அந்த வண்டி உங்க வீடு சொந்தமாக எடுத்துட்டு போங்க. நம்ம GK CARS என்ன வண்டி பார்க்குற பார்த்தீங்கன்னா 2012 ரெண்டு ஓனர் கண்டிஷனில் வந்துட்டு ஹூண்டாயில i20 பார்த்துட்டு இருக்காங்க. பெட்ரோல் வேரியன்ட்டுங்க. முதல் பாடி லைன் பாருங்க, ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குங்க. டயர் பாயிண்ட் பாருங்க, நாலுமே 90% இருக்குங்க. பெட்ரோல் வேரியன்ட். உள்ள அப்படியே இன்டீரியர் காமிச்சிருங்க, பக்கா குவாலிட்டி இருக்கும். அப்படியே ஃப்ரண்ட்ல பாத்துங்க, ஏசி வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுதுங்க, பவர் விண்டோ வந்துடுதுங்க, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடுதுங்க. மேக்னா டைப்புங்க. இதனுடைய மாடல் பார்த்தா 2012 ரெண்டு ஓனர் கண்டிஷனுங்க. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குதுங்க. இதனுடைய மார்க்கெட் பிரைஸ் எவ்வளவு கோட் பண்ணிருக்கணும் பார்த்தீங்கன்னா வெறும் 2,75,000 ரூபாங்க. அதுவே பிக்சட் நேசிபிள் தாங்க, நேரில் வாங்க அனுப்பிச்சு தரலாம். இதே இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு லோனும் பண்ணி கொடுத்துடலாங்க. சிவில் கரெக்டாக இருந்தால் நீங்கள் கட்ட வேண்டியது வெறும் 70,000 ரூபா கட்டுங்க. இந்த வண்டி உங்க வீடு சொந்தமாக எடுத்துட்டு போங்க.